அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் கல்வியில் மேன்மையுற நம்மாழ்வாரின் பத்து பாசுரங்களை பார்ப்போமா? பொறுமா நீழ்படை ஆழி சங்கத்தொடு என்ற இந்த பத்து பாசுரங்களின் அர்த்தங்களை பார்ப்போமா?
nammalvar தன்னோட thiruvaimozhi ஆயிரம் பாசுரங்கள்ல இந்த பொறுமான் நீழ்படை அப்படிங்கிற பத்து பாசுரத்துல தன் மனசுக்கு, தன் நெஞ்சத்துக்கு சொல்றார். என்ன சொல்றாருங்கிறது பாடல்ல பார்க்கலாம். ஆனா இந்த பாட்டுடைய கடைசியில என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த பத்து பாசுரங்களை யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க தன் படிப்பின் பயனை அடைவார், அதாவது கல்வியின் மேன்மை அடைவார் அப்படின்னு சொல்றார். இனி பாசுர அர்த்தம் பார்ப்போமா? பெருமான் போர் செய்யறத வல்லமை மிக்க சங்கு சக்கரங்களை கையில ஏந்தி இருக்கான். அவனை இந்த ஏழு உலகத்தவரும் வணங்குகிறார்கள். அவன் மகாபலியிட குள்ளமா போய் பெரியவனா வளர்ந்து எப்படி மூவடிய வாங்கிண்டான் அப்படிங்கிற அந்த உருவமே என் கண்ணு முன்னாடி இருக்கு அப்படின்னு இந்த முதல் நான்கு வரிகளால சொல்றாரு. பொறுமானே படையாழி சங்கத்தோடு திருமானேழ்கழல் ஏழுலகும் தொழ ஒரு மாணிக்குரலாகி நிமிர்ந்த கருமாணிக்கம் என் கண்ணுள்ளதாகுமே. அப்படிப்பட்ட பெருமான் என் கண்ணு முன்னாடி இருக்கார் அப்படின்னு இந்த முதல் நான்கு வரிகள்ல சொல்றாரு. எம்பெருமான தொழறதுனால கண் முன்னாடி அவன் வந்து விடுவான். அதாவது ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு எண்ணி முடிக்கிறதுக்குள்ள நமக்கு முன்னாடி காட்சி கொடுத்துடுவான். அவ்வளவு எளியவனான அவன்கிட்ட போய் அதை கொடு இதை கொடுன்னு கேட்காதபடிக்கு அவனையே கேட்கறது பெருசு அப்படின்னு தன்னோட மனசுக்கு ஐம்பூதங்களாகிய பெருமான அவனை மட்டுமே கேளு, வேற எதையும் கேட்காத அப்படின்னு தன் மனசுக்கு ஆழ்வார் சொல்றார். கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையாள் தொழில் என்னிலும் வரும் என் இனி வேண்டுவோம், மண்ணும் நீரும் எரியும் நல்வாயும் மின்னுமாய் விரியும் எம்பிரானையே. அவ்வளவு எளிமையானவனை நீ மனசுக்குள்ள நீயே அவனை மட்டுமே கேளு அப்படின்னு சொல்றாரு. இறைவன் என் தலைவன், அவனே என் தந்தை. எனக்கு மட்டும் இல்லை, என் முன்னாடி தலைமுறையருக்கும் அவனே தந்தை. தாமரை கண்களை போன்ற இருக்கிற கண்களை உடைய அந்த எம்பெருமான திருமகளை தன்னோட மார்பில ஏத்துன்றவனை நெஞ்சமே நீ அவனை வணங்கு என்று தன்னோட மார் நெஞ்ச நெஞ்சத்துக்கு சொல்றார், மனசுக்கு சொல்றார். நெஞ்சமே நல்ல நல்லை உன்னை பெற்றால் என் செய்யும் இனி என்ன குறைவீனம், மைந்தனை மலராள் மணவாளனை துஞ்சும் போது விடாது தொண்டர் கண்டாய். மனமே, உன்னை போல் ஒரு நல்ல மனசு எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா அதுவே அவன் எனக்கு கொடுத்த ஒரு நல்ல வரம் தான். அப்படிப்பட்ட நல்ல மனசை எனக்கு கொடுத்துருக்கான் இல்லையா, எனக்கு இனிமே என்ன குறை? அந்த திருமகள் கேள்வனை நான் பெரிய நேர்ந்தாலும் நீ பிரிஞ்சுடாத, நீ அவனை எப்பவும் மனசுக்குள்ள வச்சுட்டே இரு அப்படின்னு சொல்றாரு. தன் மனசு அப்படி ஒரு நல்ல மனசு அப்படின்னு தன் மனசுக்கு சொல்றாரு. தான் கெட்டவனா தான் மனசு மட்டும் நல்லதான் அப்படின்னு பின்னாடி சொல்வார் பாருங்களேன். நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெற்றால் என் செய்யும் இனி என்ன குறைவீனம், மைந்தனை மலராள் மணவாளனை துஞ்சும் போது விடாது தொண்டர் கண்டாய். கண்டாய நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்றி ஓர் என்னுதனும் இன்றியே வந்தியலுமாறு உண்டானை உலகெழும் ஓர் மூவடி கொண்டானை கண்டு கொண்டானை நீயுமே. மனமே, கர்மங்கள் நடக்கும் காலத்துல நம் நினைவு கொஞ்சமும் அற்ற போதும் கூட தன்னாலேயே செழித்ததை இன்று பார்த்தா இல்லையா? அதாவது உலகம் அழியிற காலத்துல கூட நம்ம மனசுல நல்லதா வச்சுண்டு நம்மள எல்லாத்தையும் வயிற்றுக்குள்ள வச்சுண்டு நம்மளை காப்பாத்தினான் இல்லையா? அது உனக்கு நினைவில்லையா? மூவடியால இந்த உலகத்தை அளந்து நம்மளை காப்பாத்தினா இல்லையா? அதெல்லாம் பாத்தியா தானே அப்படின்னு கேட்கிறார். நீயும் நானும் இன்னே நிற்க மேல் மற்றோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன், தாயும் தந்தையுமாயும் உலகினில் வாயும் ஈசன் மணிவண்ணன் நெந்தையே. நெஞ்சமே, நீயும் நானும் எப்பொழுதும் அவனை விட்டு விலகாமல் வணங்கி வந்தா எந்த விதமான நோயும் நம்மளை அணுகாது. அந்த நீல நிறத்தவன் தாயா தந்தையா நம் மீது எப்பவும் அன்பு கொண்டு நம்மையே நம்மை காப்பாத்திருக்கா, நமக்காக இங்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்றார். வானவர்கள்லாம் எப்பொழுதும் தங்களோட நெஞ்சங்கள்ல எம்பெருமான் என் தந்தை அப்படின்னு எப்பொழுதும் அவனை துதிச்சுட்டே இருக்கானாம். அப்பேற்பட்டவனை தீமைகளே செய்த நானும் என் மனதில் வைத்து தொழுவேன் அப்படின்றார். ஒண்ணுமே தப்பே செய்யாத அவரே தன்னை தீமை செய்தவன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. பாத்தீங்களா, நம்மெல்லாம் தீமையே செஞ்சுட்டு இருந்தோம், நான் நல்லவன் நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அவர் ஒரு தம் ஒரு தீமை கூட செய்யாத தன்னை தீமை செய்தவன் அப்படின்னு சொல்லிக்கிறார். எந்த என்றும் எம்பெருமான் என்றும் சிந்தையுள் வைப்பவன் சொல்லுவன் பாவியேன் எந்த எம்பெருமான் என்று வானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வனையே. ஒரு வழிப்போக்கன் செல்வநாராயணா என்று அப்படின்னு கூப்பிட்டதை கேட்டோடனே என்னோட கண்கள் கண்ணீர் வழிஞ்சு அவனை நினைக்க ஆரம்பிக்கிறது. எப்பவுமே அவனை நினைச்சுன்னு தான் இருக்கு. ஆனால் யாரோ ஒரு வழிப்போக்கன் செல்வநாராயணா அப்படின்னு கூப்பிடும்போது என்னோட கண்ணில் தண்ணீராக.